Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
புளிய மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதை உணர்த்தியும், நீங்கள் பிறருக்கு ஒத்துழைக்க மறுக்கவிருப்பதையும், பிறருக்கு நீங்கள் இரக்கம் காட்ட அறிவுறுத்தியும், வாழ்வில் ஒவ்வொரு நிலையையும் வாழ்வை ரசித்து வாழ உணர்த்தியும், உங்கள் இலக்கை அடைந்து வெற்றியடையவிருப்பதையும், உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சரியான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சி செய்ய உணர்த்தியும், உங்கள் வேலைகளுக்கு இடையில் சிறிது ஓய்வு எடுத்துவிட்டு பின் வேலைகளை தொடர உணர்த்தியும், நீங்கள் புதிய நம்பிக்கையுடன் வாழ்வில் வளர்ச்சி காணவிருப்பதையும், உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதை உணர்த்தியும், நீங்கள் கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் கருத்தரிக்கவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் வாழ்வில் செல்வ வளம் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் ஆணாக இருந்து புளிய மரத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள அனைத்து காரியங்களையும் மன வலிமையுடன் செய்து முடித்து காட்டவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் திருமணமான பெண்ணாக இருந்து புளிய மரத்தை கனவில் கண்டால் நீங்கள் கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் கருத்தரிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் புளியை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள்.